அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகா சமையலுக்கு வந்திருக்கும் அனைத்து தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி ஒரு அவல் வச்சு ஒரு இட்லி, மினிஇட்லி, அதுவும் மிளகாப்பொடி போட்டு தாளிச்ச இட்லி. அது வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு, நிறைய வாட்டி கழுவிட்டு, அஞ்சாறு வாட்டி கழுவினேன். கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும், நல்லா ஊறிடும். இப்போது அதே அளவுக்கு ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். இந்த இந்த கப் அளவுக்கு தான் ரவை, அதே கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் இதுவும் ஊறிடும், அவலும் ஊறிடும், ரெண்டுமே நல்லா ஊறிடும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி நல்லா கெட்டியாக வந்திருக்கு இல்லையா? இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துக்கலாம். அதுவும் அவலும் நல்லா ஊறியிருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்கள்கிட்ட அந்த மினி இட்லியோட தட்டு இருந்தால் நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இட்லி குண்டானில் துணி போட்டு அந்த துணி மேலே இதெல்லாம் வச்சாச்சு. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு அது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வெந்தால் போதும், சீக்கிரமே வெந்துடும். இப்போ இது ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு, எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே நிறையா வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட இதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் பாதி தான் மசாலாவில் தாளிக்க போகிறேன். பாதி அப்படியே தான் சட்னியோடு சாப்பிட்லாம், சாம்பாரோடு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு கட்டி இந்த பூண்டு நல்லா உரித்து தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சக்தி இட்லி மிளகாய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மினி இட்லியை எடுத்து அதில் சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கும் பிடிக்கும். இந்த தயிர் வாசனையோடு இந்த மசாலாவோடு சேர்ந்து செம்மையாக இருக்கும். இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். மசாலாவில் நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், அவல் மினிஇட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். கார சட்னி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.